கவிதை பாடவா. அன்பிற்கினிய தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்வு கொள்கிறேன். கவிதையின் தலைப்பு உணவு. கொட்டி வைத்த நெல்லிக்கனி, குட்டி குட்டி வெள்ளரிக்கா, வெட்டி வைத்த கிழங்குகள், எட்டு போன்ற வேர்க்கடலை முட்டு போல குவிஞ்சிருக்க, தட்டு கெட்ட மனிதர் கண்ணில் பட்டதெல்லாம் அவையும் அல்ல. கெட்டுப்போன உணவைத் தேடி கெடு நினைவில் அலைகின்றோம். பொரித்து வைத்த தின்பண்டம், செரிக்காத வன் உணவு சுவையெனவே உண்ணுகின்றோம். பச்சை காய்கறிகள் பழ வகைகள் பல இருக்க கொச்சை உணவை கூசாமல் உண்ணுகின்றோம். கைக்குத்தல் களிச்சோறு கம்பங்கூழ் காலம் மாறி பஃபே ஃபாஸ்ட் ஃபுட் என திசை மாறி திரிகின்றோம். பட்டுடை அணிந்து பருத்தியை மறந்தது போல் கட்டுடலை குலைக்கின்ற கொல்லுணவை கொல்லுகின்றோம். உழவன் விளைவித்த நல்லுணவை நாளும் உண்டு கிழவன் ஆகும் வரை கீர்த்தியுடன் வாழ்ந்திடுவோம். நன்றி, வணக்கம்.